நத்தம் மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் அருள்மிகு மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. திண்டுக்கல் அருகில் 400 ஆண்டுகள் பழமையான ஆலயம். அம்மன் மீது கடப்பாரைப்பட்டு ரத்தம் வழிந்ததால் இரத்த மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டார். இந்த பகுதி முதலில் ரத்தம் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் ரத்தம் என்று மருவி நத்தம் என்று அழைக்கப்பட்டது. அமாவாசையின் போது உளுப்பக்குடி கரந்தன் மலையில் வற்றாத கன்னிமார் கோவில் தீர்த்தம் எடுத்து வருவதுடன் உற்சவம் துவங்கி 16 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி திருவிழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கும் திருவிழா 19ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மயில் வாகனம், சிம்ம வாகனம், அன்ன வாகனத்திலும் வீதி உலா வருகிறார். மற்றும் அம்மனுக்கு பால்குட ஊர்வலம், அரண்மனையில் பொங்கல் விழா, அதைத் தொடர்ந்து தீமிதி திருவிழா மற்றும் பூப்பல்லக்கு அலங்காரத்தில் அம்மன் திருவீதி உலாவுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. மாரி என்றால் மலை. மலை எப்படி இல்லத்தை காக்கிறதோ அதுபோல் இரத்தத்தில் காட்சியளித்த மாரியம்மன் நத்தத்தில் அருள் புரிகின்றாள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.